எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்று சனி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கின்ற கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிட்டு இருப்பார். இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை நிறைய பார்த்துருக்கீங்க. கார்த்திகையில பிறந்தவங்க, அதாவது தொழில் ரீதியாக, அரசு சார்ந்த வழியில, வேலை ரீதியாக, குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது வயசுக்கு ஏற்ற மாதிரியான கஷ்டங்கள் இருந்திருக்கும் ஒரு ஒருத்தருக்கும், நடக்கிற தசா புத்தி ஏற்ற மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது வேலை தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை உறுதியாக கண்டிப்பாக கொடுக்கும் இந்த காலகட்டம். சரிங்களா? வாழ்க்கையில வந்து <clears throat> என்னெல்லாம் நீங்க கிடைக்கலையோ, என்னென்னலாம் நீங்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பார்ப்பீங்க. நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? குறிப்பாக தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். வேலையில இருந்து வந்த பணிச்சுமைகள், வேலையில இருந்து வந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? ஒரு மன சோர்வு இல்லாம தைரியமா, போல்டா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா, கொஞ்சம் பிரிஸ்கா, ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்க வந்து வாழ்க்கையை வந்து கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த சனி பெயர்ச்சியுடைய இரண்டாவது பகுதி, அதாவது குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி உச்சமாவார். பெயர்ச்சியாகி கடகத்துக்கு பெயர்ச்சியாகி உச்சமாவார். ஸோ இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். வாழ்க்கையில நிச்சயமா சொல்றேன், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் ஒரு கோல்டன் பீரியட் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். என் அதாவது எல்லா விதமான சந்தோஷமும் எல்லா விதமான ஏற்றமும் உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியா, ஒரு சந்தோஷமா வாழ்க்கையை வந்து கொண்டு போவீங்க அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பிஸ்னஸ்லயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காசை போட்டுட்டு அந்த காசை வந்து எடுக்க முடியாம ரொம்ப திணறிட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி சிக்கல்கள்ல இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கொடுத்த காசும் சரி போட்ட காசும் சரி திரும்ப வரும். சரிங்களா? வர முடியாம இருக்கக்கூடிய அனைத்து தொகையும் தற்போது வந்து சேரும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சனி விட குருனுடைய பார்வைகள் ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்துல விழுது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கி ஒரு லோன் எடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. கடனால் ஒரு முன்னேற்றம், கடன் மூலமாக ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா பார்ப்பீங்க.
அதே மாதிரி பதினோராம் இடம் வலுவா இருக்கிறதுனால வாங்கின கடனை சீக்கிரமாவும் அடைச்சிருவீங்க. அதுதான் ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது. சரிங்களா? அது ப்ளஸ் பாயிண்ட், பெரிய ப்ளஸ் அதுதான். நிறைய பேர் கடன் வாங்கிவாங்க, ஆனா வந்து கடன் அடைக்கிறதே ஒரு குதிரை கொம்பா ஆயிடும் அவனோட வாழ்க்கையில. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. நிச்சயமா நீங்க கடன் வாங்குவீங்க, அந்த கடனை சீக்கிரமாவும் அடைச்சிருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி கடன் பிரச்சனை வேற ஏதாவது வழியில் நீங்க வாங்கியிருந்தாலும் கண்டிப்பா அதை அடைக்கிறதுக்கான எல்லா விஷயமும் தற்போது நடக்கும். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல ராகு ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதும் நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் சுகக்குறைவை கொடுக்கும். கொஞ்சம் ஓடிட்டே இருப்பீங்க, ரொம்ப உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம். ஆனா அதுதான் ஒரு டிராபேக்கே, கொஞ்சம் உட்கார முடியாது. எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், எப்ப பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நல்லாவே சம்பாதிப்பீங்க. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா வந்து உடல் உழைப்பை போடுவாங்க, அதிகமா வந்து வேலைக்கும் தொழிலுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரிங்களா? மற்ற ராசி, அதாவது மற்ற ராசி நட்சத்திர காட்டிலும் இவங்க வந்து அதிகமா உடல் உழைப்பை போடுவாங்க, அதற்கான அறுவடையும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பகலவனை கண்ட பனி போல உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக விலகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அரசு, அரசால் ஆதாயம், அரசு வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதற்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டுங்க. அரசாங்கத்தின் மூலமாக ஏதாச்சும் காரியமாகணும், அரசு வழியில ஏதாச்சும் உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக நீங்க வந்து முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும் உங்களால. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். மக்கள் மத்தியில நல்ல ஒரு பெயரையும் நல்ல ஒரு கௌரவத்தையும் நல்ல ஒரு அந்தஸ்தையும் கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்ல நல்ல பதவிகள் கண்டிப்பாக உங்களை வந்து தேடி வரப்போகுது. நல்ல நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில உறுதியாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.